அதிமுகவின் அமைப்பு செயலாளரும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரான தளவாய் சுந்தரம் அந்த பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்படுவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்து வரும் தளவாய் சுந்தரம் கன்னியாகுமரி மாவட்ட அதிமுகவின் பிரபலமாக இருந்து வருகிறார். இந்நிலையில் கட்சியின் கோட்பாடுகள் சட்டத்திட்டங்களுக்கு முரணாக செயல்பட்டதால் அவரை பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்படுவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து வெளியான தகவலின்படி பாஜகவுடன் எந்த காலத்திலும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொன்ன அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY RSS ஊர்வலத்தை தொடங்கி வைத்த கன்னியாகுமரி தொகுதி அதிமுக எம்எல்ஏவான தளவாய் சுந்தரம் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்று கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் அவரின் மாவட்ட செயலாளர் பதவியை பறிக்கப்பட்டுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.